கொஞ்ச நேரமாச்சும் வெளியே நிற்போம். நிம்மதியே இல்லை வீட்டில் இருந்தா. ச்சே, வாழ்க்கையில் எல்லாரும் எவ்வளோ சந்தோஷமாக எவ்வளோ அழகாக நடந்து போகிறாங்க. ஆனால் நம்ம வாழ்க்கை மட்டும் எப்படி இருக்குது பாரு. பிரியா, பிரியா, என்னாச்சுமா இங்கே வந்து நின்றுட்டுருக்க? அது ஒன்றும் இல்லை அண்ணி, சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். போர் அடிக்குதா வீட்டுக்குள்ளே இருக்க? அதான் இப்படி வந்து நாலு மனுஷங்களை பார்த்தா மனசாட்சி நிம்மதியாக இருக்கும்ல, அதுக்காக தான் நீ வெளியே வந்தேன். நீங்களும் வாங்க, அப்படியே சும்மா நின்று வேடிக்கை பார்க்கலாம். இப்படி நின்னா ஜாலியாக இருக்க நீ. பிரியா, நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதம்மா. குகன் கூட பேசுனியா இல்லையா? தயவு செஞ்சு அவன் கூட பேசலைன்னா பேசுமா. உங்கள் வாழ்க்கை இப்படியேவா போயிடும் சொல்லு. அண்ணி, இத்தனை நாள் வரைக்கும் நான் வீட்டில் தானே இருந்தேன். அவன் ஒரு தடவை வந்து என்னை பார்த்து வா பிரியான்னு கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்கானா? இல்லை இல்லை. அப்புறம் எதுக்கு அண்ணி நான் மட்டும் அப்படி நினைக்கணும்? அவங்க அம்மா பேச்சை கேட்டு அவனும் ஆட ஆரம்பிச்சிட்டான். இனிமேல் நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? இதுக்கு மேலே போய் கெஞ்சுறதுக்கு எனக்கு சக்தியே தான் இல்லை அண்ணி. எவ்வளவோ நான் பொறுமையாக போயிட்டேன். ஆனால் என்னை யாருக்குமே பிடிக்கல. இதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறது? அதனால இனிமேல் அதை பற்றி யோசிக்க வேணாம்னு நினைக்கிறேன். நீங்களும் அதை பற்றி என்கிட்ட இனிமேல் கேட்காதீங்க அண்ணி. இல்லைம்மா, உன் நல்லதுக்கு தானே எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் நீ ஒரு பொண்ணு, உன்னோட எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா புருஷனோட வாழ்ந்தால் மட்டும்தான் நல்லா இருக்கும். தயவு செஞ்சு நான் சொல்கிறது கேளு பிரியா. குகனை ஈகோ பார்க்காம நீயாவது கூப்பிட்டு பேசு. ப்ளீஸ் அண்ணி, என்கிட்ட இதை பற்றி இனிமேல் எதுவுமே கேட்காதீங்க. எனக்கு சுத்தமாக பிடிக்கல அதை பற்றி பேசுறது. இனிமேல் நான் அங்கே திருப்பி போவேன்னு மட்டும் நீங்கள் நினச்சி கூட பார்த்துறாதீங்க. எனக்கு யாருமே வேணாம் அண்ணி. சரி சரி பிரியா, கோவப்படாத. சரி கிளம்பி வா, எங்கேயாச்சும் அப்படியே வெளியே போயிட்டு வருவோம். காத்தாட அப்படியே நடந்துட்டு வந்தால் நம்ம மனசும் நிம்மதியாக இருக்கும். வரியா போகலாம்? இந்தா இருங்க அண்ணி, ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணிட்டு வந்துடுறேன். மாமா, என்னை எங்கேயாச்சும் வெளியே கூப்பிட்டு போங்க மாமா. எனக்கு வீட்டில் இருக்கிறே போர் அடிக்குது. அதுவும் இல்லாமல் நான் நிறையா ட்ரெஸ்ஸு எல்லாமே வாங்கணும்னு இருக்கிறேன். அதனால என்னை ட்ரெஸ்ஸு கடைக்கு கூப்பிட்டு போங்க மாமா, ப்ளீஸ் மாமா. இங்கே பாருங்கள், வந்ததுலேருந்து ஒரு ரெண்டு மூணு ட்ரெஸ் தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நிறையா ட்ரெஸ் வேணும்ல, எனக்காக என்னை கூட்டிகிட்டு போங்களே ப்ளீஸ். உங்கள் வாயில் முடியாதுன்னு மட்டும் வந்துடவே கூடாது, நல்ல பதிலாக தான் வரணும். ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் மாமா.
இங்கே பாருமா, எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது. நான் இப்போ தான் வேலைக்கு போயிட்டு வந்திருக்கிறேன். நான் அப்புறமா கூட்டிகிட்டு போகிறேன் என்ன, இல்லைன்னா நாளைக்கு கூப்பிட்டு போகிறேன். அது வரைக்கும் பொறுமையாக இரு, கொஞ்ச நேரம் நான் தூங்குறேன்.
மாமா ப்ளீஸ் மாமா, எனக்காக கூட்டிகிட்டு போங்களே. எனக்கு உங்களை விட்டால் யார் இருக்கா? நான் யாரை கூட்டிகிட்டு போவேன்? தனியாக இந்த சிட்டிக்குள்ளே போகிறதுக்கும் பயமாக இருக்குது. அதுவும் இங்கிட்டு பூரா காரு வண்டின்னு போது எனக்கு எப்படி போகணும் கூட தெரியாது.
சரிம்மா, கிளம்பு சீக்கிரம், கூட்டிகிட்டு போயிட்டு நான் வந்து தூங்கணும்.
பிரியா, கொஞ்ச நேரம் இந்த மரத்துக்கிட்ட உட்காரலாமா? காலில் ரொம்ப வலிக்குதுமா. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் போகலாம். சரிங்க அண்ணி, எனக்கும் கால் வலிக்குது, கொஞ்ச நேரம் வேணால் உட்காந்துட்டு போகலாம். மாமா, எனக்கு என்ன ட்ரெஸ் போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லுங்கள் ப்ளீஸ் மாமா. எனக்கு என்ன ட்ரெஸ் போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லுங்கள். அட குகன் எங்கே எங்கே? அதுவும் அன்னக்கிளியோட. இவ இப்போ ஊர்லேருந்து வந்தா?
ஷோ குகன் அண்ணி அண்ணி இருங்க, அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கேட்கலாம். தயவு செஞ்சு அமைதியாக இருங்க அண்ணி. மாமா எனக்கு என்ன ட்ரெஸ் போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லுங்க.
உனக்கு எந்த ட்ரெஸ் போட்டாலும் நல்லா இருக்கும். இதே மாதிரி தாவணி வாங்கி போட்டுக்கோ, அதுதான் நல்லா இருக்கும். சரியா?
அண்ணி பார்த்தீங்களா அண்ணி, என்ன ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கணும்னு அந்த பொண்ணு கேட்குது. அவன் எப்படி சொல்லிட்டு போகிறான் பார்த்தீங்களா? இதே வார்த்தையை தான் அவன் என்கிட்டயே சொன்னான். என்னை எப்படி ஏமாத்திருக்கா. நான் தான் முட்டாள் மாதிரி குகனை நல்லவன் நம்பிட்டேன். அவன் என்னை விட்டுட்டு போயிட்டான். அவங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு வேற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறான். பிரியா, என்ன விஷயம் தெரியாமல் நீ அழுகாத. மொத அவள் எதுக்காக இங்கே வந்திருக்கான்னு நான் எங்கள் அம்மாட்ட கேட்குறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்த்துக்கலாம். அதை விட்டுட்டு நீயா உன்னை புரிஞ்சுக்கிட்டு அழுகக்கூடாது பிரியா.